பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு இதைவிட சிறந்ததை நம்ம காண முடியாது. நம்ம எவ்வளவோ அமல்கள் செய்துவிட்டு துவா செய்கிறோம். ஆனால் இந்த அம்சங்களை பிடித்து விட்டு நீங்கள் துவா செய்து பாருங்க, அந்த துவாக்கள் மறுக்கப்படாது. ஆலிம்கள் சொல்கிறாங்க, இது எல்லாம் துவாக்கள் ஏற்கப்படுவதற்கான அம்சங்கள், இதெல்லாம் துவாக்கள் ஏற்கப்படுவதற்கான தூண்கள். ஒரு துவானா இந்த தூண்கள் நாளும் இருந்தால் மட்டும்தான் அந்த துவா ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அல்லாஹிடத்துல மறுக்காமல் பதில் கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய துவாக்கள், நம்மளுடைய தேவைகள் என்னவா இருந்தாலும் சரி, அது எதுவாக வேணா இருக்கலாம், தீனுடைய விஷயமா இருக்கலாம், துன்யாவுடைய விஷயமா இருக்கலாம், அது பெருசாக இருக்கலாம், சிறுசாக இருக்கலாம், அவசரமாக தேவைப்படுறதா இருக்கலாம், இல்லை வந்து நீண்ட நாள் ஒரு கனவாக இருக்கலாம், எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும். ஆனால் இந்த நான்கு விஷயத்தையும் உங்கள் துவாக்குள்ளே கொண்டு வாங்க. அந்த நான்கோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய துவாவை கேளுங்க. அப்போ தான் அந்த ஒரு துவா உங்களுக்கு மறுக்கப்படவே படாது. அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு துவாவை கேட்பதற்கு முன்னாடியும் அல்லாஹ் நம்மளிடத்துலேருந்து என்ன எதிர்பார்க்குறான்னா, ஒரு அடியான் நம்மளிடத்துல பாவ மன்னிப்பு கேட்குறான்னு என்ன எதிர்பார்க்குறான். ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், இந்த சமுதாயம் முழுவதுமே பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக தான் நம்ம படைச்சிருக்கோம். அதே சமயத்தில் அவங்க நம்மள்ட்ட திரும்பி வர்றதை நம்ம நேசிக்கிறோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், பாவம் செய்கிறவங்கள தான் நான் படைச்சிருக்கேன், ஆனால் திரும்பி வாங்கன்ட்டான். உங்களை பாவம் செய்கிறவங்களா படைக்கலைன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் செஞ்சது மன்னிக்கப்படாத ஒரு குத்தமாக இருந்திருக்கும். ஆனால் அல்லாஹ்வே மன்னிக்கிறக்காகத்தான் பாவமுள்ள அடியார்களை வந்து இந்த உலகத்தில் வைத்திருக்கான். அதுவும் வந்து அல்லாஹ் சொல்கிறான், ஒருவேளை யாருமே பாவமே செய்யாட்டினா அல்லாஹ் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, பாவம் செய்யக்கூடிய சமுதாயத்தை மறுபடியும் கொண்டு வருவான். அந்த பாவம் செய்யாமல் அந்த நல்லவர்களாக இருக்கக்கூடிய சமுதாயம் கூட என்ன ஆயிடுவாங்க, அவங்களே கூட வந்து அழிக்கப்பட்டதுக்கு பிறகு மறுபடியும் பாவம் செய்யக்கூடிய சமுதாயம் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு அல்லாஹ் வாழ்க்கையை கொடுத்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான். அப்போ அல்லாஹ்வை பொறுத்தளவுக்கு பாவம் செய்வது முக்கியம் இல்லை, அந்த பாவத்துக்கு வருந்தி மன்னிப்பு கேட்பது தான் முக்கியம். அப்போ நீங்கள் ஒரு துவாவை கேட்கும்போது மன்னிப்போட ஆரம்பிக்கிறீங்களான்னு நல்லா பார்ப்பான். முதல் விஷயம், நீங்கள் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அதுக்கு நீங்கள் அஸ்தோஃபுருல்லா போன்ற எந்த திக்ரு வேணால் ஒதிக்கலாம். 33 முறை பாவ மன்னிப்பை கேட்டுவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, துவா செய்ய ஆரம்பிங்க. ரெண்டாவது, அல்லாஹு அடுத்ததாக என்ன பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா, நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அடியார்கள் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே அல்லாஹ் பார்ப்பான். ஏன்னா அல்லாஹு இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒன்றுமே கொடுத்ததில்லைன்னா நீங்கள் இனிமேல் புதுசாக கேட்குறப்ப நீங்கள் நன்றி செலுத்த தேவையில்லை. ஆனால் இதுவரையும் நீங்கள் வாழ்ந்தது அனைத்தையுமே அல்லாஹு கொடுத்தது தானே, அப்போ எல்லாத்தையுமே பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து புதுசாக கேட்கும்போது கூட நீங்கள் நன்றி செலுத்தாமல் கேட்டால் அல்லாஹ் என்ன நினைப்பானா, நான் எவ்வளோ கொடுத்தாலும் அதை வாங்கி வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் புதுசாக வந்து கேட்குறியோ தவிர கொடுத்ததுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு வார்த்தையும் வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு புதுசாக கொடுக்கறத தாமதப்படுத்துறான். இது வந்து மனிதர்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஹெல்ப்புக்கு வராங்க, நீங்கள் செய்கிறீங்க, மறுபடியும் ஹெல்ப்புக்கு வராங்க, நீங்கள் செய்கிறீங்க. ஆனால் அதை பற்றி அவங்க எதுவுமே பேசவே மாட்டாங்க, அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்க மாட்டாங்க, ஒரு புகழ்ச்சி இருக்காது. ஆனால் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும், நான் உனக்கு எவ்வளோ நல்லா செய்கிறேன், ஆனால் நீ தேவைக்கு மட்டும் என்னை யூஸ் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற ஒரு கோவம் வரும்ல நமக்கு.
அதனால அல்லாஹும் நம்ம வந்து நன்றி செலுத்துகிறோமோன்னு பார்க்குறான். அப்போ நன்றி செலுத்துறதுக்காக நீங்கள் என்ன வார்த்தை வேணால் யூஸ் பண்ணலாம். அல்ஹம்துலில்லாங்கிறது ரொம்ப எளிமையான நன்றி செலுத்துறது. அப்படின்னா எல்லா புகழும் அல்லாஹுவிற்கேன்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நன்றி செலுத்தின நன்மையும் கிடைக்கும், திக்ரு ஓதுன நன்மையும் கிடைக்கும். அப்போ அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு 33 முறை ஓதிக்கோங்க. அப்புறம் மூணாவதாக அல்லாஹ் வந்து இது ரெண்டையும் பார்த்ததுக்கு பிறகு, மன்னிப்பையும் பார்த்ததுக்கு பிறகு, நன்றியும் பார்த்ததுக்கு பிறகு சலவாத் இருக்கான்னு அல்லாஹ் பார்க்குறான். ஏன்னா இந்த சமுதாயத்துக்குன்னு நான் ஒரு நபியை அனுப்பியிருக்கேன். அந்த நபியை நீங்கள் ஏற்றுக்கொண்டதின் அடையாளமே அந்த சலவாத் அவர்கள் மீது ஓதுவது தான். அவர்கள் மீது நீங்கள் என்ன பண்ணணும், அன்போடு இருக்கணும். அதனால தான் உங்களில் ஒரு ஸ்பெஷலான தலைவனை நான் உருவாக்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹு சலவாத்தை எதிர்பார்க்குறான். நீங்கள் சலவாத் ஓதுனா என்ன ஆகும், உங்கள் துவாக்கள் மறுக்காமல் கபுலாக்கப்படும். அப்போ சலவாத் ஓதிக்குங்க. சலவாத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் 3 முறையிலிருந்து எவ்வளோ வேணால் ஓதிக்கலாம். நம்ம சொன்ன மற்றதெல்லாம் 33 முறை ஓதுங்க. சலவாத்து நீங்கள் குறைந்தது 3 முறை, ஆனால் 33 முறை ஓதுனா ரொம்ப ஸ்பெஷல் தான். அடுத்தது நாலாவது, இந்த மூணையும் பார்த்ததுக்கு பிறகு நாலாவது அல்லாஹ் என்ன பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதை கேட்குறாலும் சரி அதுக்குண்டான பெயர்களை கொண்டு அவனை அழைக்கிறோமா, உரிமையோடு அழைக்கிறோமா, கூப்பிடுறோமா, எந்த மாதிரிலாம் நம்ம வந்து கேட்குறோம் அப்படிங்கிறத எல்லாம் பார்ப்பான். அதனால அல்லாஹுடைய சிறப்பு இஸ்முகளை கொண்டு அதுக்கு பிறகு துவா செய்யுங்க. ஆனால் ஒவ்வொரு தேவைக்கு ஒரு இஸ்மு இருக்கும். இப்போ நான் ஏதாவது ஒரு இஸ்மு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா, எனக்கு இப்போ இந்த தேவையில்லை இன்னொரு தேவை இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு இஸ்மு மட்டும்தான் எல்லா தேவைக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அதனால இதவே நீங்கள் எல்லாத்துக்கும் ஓதிக்கலாம். சிலர் வந்து குழந்தைக்கு ஒன்று ஓதுவாங்க, படிக்கிறதுக்கு ஒன்று ஓதுவாங்க, திருமண வாழ்க்கைக்கு ஒன்று ஓதுவாங்க, செல்வத்துக்கு தொழிலுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஓதுவாங்க. தெரிஞ்சவங்க அந்த மாதிரி ஓதிக்கோங்க. தெரியாதவங்க பொதுவான இந்த இஸ்மு ஏன் முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை மட்டும் 33 முறை ஓதிக்கோங்க. இல்லை எனக்கு தனித்தனியாக தெரியும் எந்தெந்த தேவைக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி தனித்தனி தேவைக்கான திக்ருகளை நீங்கள் துவா செய்யும் போது ஸ்பெஷலாக ஓதுறது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். ஆனால் நமக்கு எல்லாமே தெரியாதுன்னா பொதுவாக யா முஜீபு 33 முறை ஓதுனீங்கன்னா அல்லாஹ்வே நம்ம உரிமையோடு அழைத்து துவா செய்த மாதிரி இருக்கும். இப்போ இதனாலேயே ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சீங்கன்னா அந்த துவாக்கள் மறுக்கப்படாது. இதெல்லாம் தான் துவாக்களின் தூண்களாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்காகவும் நம்ம துவா செய்கிறோம். உங்கள் துவாவில் என்னையும் சேர்த்து.